வணக்கம். ஆஹ் எஸ் ரா எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து நம்ம மல்லாங்கிணர் பகுதியை சேர்ந்தவர் தான். ஆஹ் அதை நினைக்கும் போது இன்னும் மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் இப்ப வந்து நான் பத்தி ரயில்வே ரயிலேறிய கிராமம் அப்படின்ற நூலை பத்தி தான் பேச போறேன். அது முத வந்து நாவலா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து நினைச்சேன். ஆனா அதை வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு மாதிரி வெளியிட்டிருக்காரு எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஆஹ் அந்த ரயிலேறிய கிராமம் அப்படின்ற போது நான் என்னோட மைண்டுக்குள்ள மொத மொத என்னென்ன கற்பனை ஊறுச்சுன்னா, ஆஹ் ஒரு மொத்த கிராமமும் லைரே ரயில் ஏறிடுச்சு அப்படின்னு வந்து நான் நினைச்சேன். ஆனா அதுல வந்து அவர் நிறைய வந்து உள்ளக்க அவரே தன்னோட அந்த ஆஹ் கதையை சொல்ற மாதிரி பாணியில நிறைய வந்து படைச்சிருக்காரு. ஆஹ் இதுல வந்து என்னன்னா, அந்த கரிசல் பகுதியை சேர்ந்த மக்கள் அது அத மாதிரி நிறைய வந்து ஆஹ் இதுல கதையை அவரே வந்து சொல்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் இப்ப வந்து அந்த ரயிலேறிய கிராமம் அப்படின்றப்ப ஆஹ் இப்ப வந்து அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆஹ் ஒரு ரயில்ல போய் நம்ம உட்கார்றோம் அப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்க, ஆஹ் எதிர்த்துல உட்கார்ந்துருக்க சீட்ல இருக்கவங்க, அந்த சீட்ல இருக்க எல்லாரையுமே வந்து நம்ம ஆஹ் அவங்கள வந்து பார்த்து ஏதாவது நினைப்போம்ல, அந்த மாதிரி வந்து ஆஹ் ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வர்றவங்கள வந்து ஒரு கூட்டமா ஒரு கிராமமே வரும்போது ஆஹ் அந்த கிராமத்துல இருக்க மக்கள் வந்து அவங்களோட வாழ்வியலை வந்து எப்படி பழகி இருக்காங்க, அதாவது ஆஹ் ஒரு படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்றத அந்த அந்த நாவல்ல வந்து நம்ம கட்டுரை தொகுப்புல வந்து எடுத்து சொல்ல முடியுது. இப்ப அதுல வந்து என்னன்னா, ஒரே ஒரு கதை மட்டும் சொல்றேன். ஆஹ் அவர் வந்து கல்கத்தா போற ட்ரெயின்ல வந்து ஆஹ் ஆஹ் இந்த மக்கள்லாம் வந்து ஏறி போற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்க இருந்து ஆஹ் ஒரு இந்தியா சுற்று இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ற ஒரு கிராமம் அப்படின்ற மாதிரி வந்து ஐயா சொல்லியிருக்காரு. ஆஹ் அதுல வந்து என்னன்னா, அந்த கதையை வந்து அவரே சொல்ற மாதிரி வந்து இதுல எழுதியிருக்காரு. என்னன்னா, ஒரு ஆஹ் ரயில்ல வந்து எப்பயுமே ஏறுறப்ப ஐயா வந்து ஆஹ் நான் வந்து இந்த மாதிரி இந்தியாவை பத்தி வெளிநாட்டுக்காரங்க ஆஹ் எழுதுற நூல்களை வந்து நான் வாங்கி படிக்க மாட்டேன். ஆஹ் ஆனா இந்த ஒரு புத்தகம் வந்து என்னைய ரொம்ப ஈர்த்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த அவர் வாங்கி படித்த புத்தகத்துல இருந்த கதையை சொல்ற மாதிரி ஆஹ் இந்த கதையை வந்து சொல்லியிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். ஆஹ் இப்ப வந்து என்னன்னா, அந்த கல்கத்தா அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல இருக்க மக்கள் வந்து ஆஹ் படிப்பறிவு இல்லாம, அதாவது வெளி உலகம் தெரியாம இருக்காங்க. அப்ப அங்க இருக்க பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் என்னோட கிராமத்துல இருக்க மக்கள் வந்து ரொம்ப அறிவு, அதாவது.
வெளி உலகம் தெரியாம இருக்காங்க, அவங்கள வந்து இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும், அவங்க வந்து நல்லா படிச்சு முன்னேறணும் அப்படின்னு வந்து ஒரு கிராமத்துல இருக்க பெண்மணி வந்து நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த கதை வந்து சொல்றாரு ஐயா. அதாவது நான் இத படிக்கும்போது எனக்கு வந்து ஈர்ப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹ் இப்ப வந்து அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கிராமத்துல இருக்க மக்கள் வந்து ஆஹ் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவங்களோட உணவு, உடை அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்னத்துலயும் வந்து வித்தியாசம். ஆஹ் ஒவ்வொன்னையும் வெளியில போய் பார்க்கும்போது ஆறு இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நடந்துக்கிறாங்க. மொத மொத பாக்குறப்ப நம்ம எல்லாத்தையும் வித்தியாசமா, அதாவது பெருசா பார்ப்போம்ல, அந்த மாதிரி வந்து அந்த மக்கள் வந்து ரொம்ப பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி அந்த புக்ல எழுதியிருக்கத வந்து ஐயா சொல்றாரு, தானே சொல்ற மாதிரி. இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் அந்த வெளி உலகத்துக்கு போற மக்கள் வந்து ஆஹ் ஆஹ் மத்த மக்கள் முன்னாடி எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இப்ப கிராமத்து மக்கள் அப்படின்ற போது ஆஹ் நர நகர வாழ்க்கையில இருக்கவங்க வந்து ஆஹ் நம்மள வந்து அவங்க வந்து கொஞ்சம் வேறுபாடா பாக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்களையும் வந்து வேறுபாடா பார்த்திருக்காங்க. இப்ப அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இப்ப நம்ம ஏதாவது ஒரு ரயில்ல போகும்போதுமே ஆஹ் எதிர்த்து வந்து வடநாட்டுக்காரங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வேறு மா வேறு மாதிரி பாக்குறோம். அதாவது அவங்க நான் இந்த உலகத்துல இல்லாத வேற ஒரு ஆஹ் ஜந்து மாதிரி இருக்க மாதிரி நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்ற வந்து ஆஹ் அதாவது வெளிநாட்டு பயணிகள் அப்படி பாக்குற மாதிரி இருக்குன்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அந்த இதைத்தான் வந்து இந்த ரயிலேறிய கிராமம் அப்படின்றதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அந்த ரயிலேறிய கிராமம் அப்படின்றதுலயே நிறைய கதையை வந்து ஐயாவே சொல்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து என்னன்னா, இந்த மக்களோட வாழ்வியல், உணவு பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அந்த மக்கள் வந்து அங்க ரயிலே ரயிலேறி திரும்ப தன்னோட கிராமத்துக்கு போறப்ப இந்த மாதிரி நம்ம கிராமத்துல எல்லாமே வேணும், ஆஹ் நம்ம கிராமத்துல எல்லாருமே படிச்சு முன்னேறி போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி வந்து இந்த கதையை வந்து எழுதி முடிச்சிருக்காரு. யாருன்னா ஹூதர் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. இத வந்து தன்னோட வாழ்க்கையில ஒரு குழந்தைக்கு வந்து கதை சொல்ற மாதிரி வந்து நம்ம நம்மளுக்கு சொல்ற மாதிரி வந்து எழுதியிருக்காரு. ஆஹ் இந்த புத்தகம் வந்து என்னை ரொம்ப ஈர்த்துச்சுன்னே சொல்லலாம். என்னன்னா, மொத மொத ரயிலேறிய கிராமம் அப்படின்றப்ப ஆஹ் மொத்த கிராமம் ஒரு ஒரே ரயில்ல ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய இந்த புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஆசையா இருந்துச்சு. ஆஹ் இதோட என்னுடைய உரையை வந்து முடித்துக் கொள்கிறேன் ஐயா. வாய்ப்பு வழங்கியதற்கு.
நன்றி. கட்டுரை நூல். ஆனால் அந்த தலைப்பு, அதனுடைய ஈர்ப்பு குறித்து பேசி, இந்த மக்களினுடைய பொது புத்தி என்று சொல்லலாம், அது அது பார்க்கின்ற கோணம், மற்றவர்களை எடை போடுகின்ற அந்த தன்மை, அதற்கு மாற்றாக எவ்வாறு நாம் ஒன்றை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் வேண்டும், மனிதர்களையும் இந்த இடங்களையும் மிக அழகாக அந்த நூல் குறித்து எடுத்துரைத்து பேசிய மீனலோச்சினி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.